என்னது?
எனக்கு 100 ரூபா காசு தரியா?
எதுக்கு?
பாப்பா இது எட்டனா மிட்டாய் வாங்குறதுக்கு.
என்னது?
மிட்டாய் மிஸ்ஸுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
ஒரு பேக்கெட்டு.
பேக்கெட் இல்ல, டப்பா.
டப்பால எவ்வளோ இருக்கும்?
நான் ஊருக்குள்ளார காலையில் போயிட்டு சாக்லேட்டு,
நிறையா இருக்குமா?
1000 இருக்கும்.
காலையில் போயிட்டு ஆதிக்கு சாக்லேட்டு, வளையல் எல்லாம் வாங்கிட்டு வரேன். சரியா?
பழையில செயின்.
சரிங்களா? இல்ல.
அம்மா
சரி.
அப்புறம் ரிமோட் கண்ட்ரோல் கார் இல்ல.
ரிமோட் கண்ட்ரோல் காரு.
ஏய், ரிமோட் கண்ட்ரோல் வாங்கி தரேன்னு சொன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எதுக்குடா பேசுற நீ? ஆளை பாரு.
என்ன என்னைய வச்சுக்கிற?
நான் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உனக்கு நான் வாங்கி தருவோமே, கவலைப்படாத. அம்மாவுக்கு சம்பாத்தியம் வரும்போது நிச்சயமாக உனக்கு சர்ப்ரைஸாக வந்து அம்மா ரிமோட் கண்ட்ரோலுக்காக வாங்கி தருவேன். சரியா?
நாளைக்கோ
நாளைக்கெல்லாம் இல்லை, எப்போ அமௌண்ட் இருக்கோ அப்போ உனக்கு நான் வாங்கி தருவேன். சரியா? குல்ஃபியா? இதே
பில் பிளே.
பில் பிளேவா? அப்படின்னா
பில் பிளே. ஏய்
நான் வந்து போற எதுக்கு என்னை இழுத்துன்னு போற?
நாளைக்கு மணி, வளையல், சாக்லேட்டு
மணி
இதெல்லாம் காலையிலே போயிட்டு உனக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
எனக்கும்
மணி மணி மணி.
சரி
நானும் தான் நாளைக்கு சாக்லேட் தருவேன்.
சரி, நீ சாக்லேட் கொடுத்துட்டு, ஏன்னா உனக்கு சண்டே வருது, அதனால நீ சண்டே வந்து யாருக்கும் தர முடியாது.
பாப்பா தனியா, நான் தனியா.
ஓகே,
ஓகே.
ஓகே.
ரெண்டு பேருமே நாளைக்கு சாக்லேட் கொடுத்துருங்க.
மூக்கு அடிச்சுக்கிச்சு.
நான் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போவேன்.
ஆ,
பாப்பா பாப்பா ஃப்ரெண்டை கூட்டிட்டு போவான்.
ஆமா,
கண்டிப்பா.
கண்டிப்பா.
யார கூட்டிட்டு போறது? மிஸ்டி கூட்டிட்டு போனா சாக்லேட்டா கேட்கும். வேணாம்.
சரி, நீங்க இதை பத்தி பேச வேணாம். தூங்குறீங்களா? காலைல எந்திரிக்கணும்.
அப்ப எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டே நான் கூப்பிட்டுக்கிறேன். சாமி அப்பதான் உன் மேல பாரு.
ஏய், தூங்கும் போது கூட ஏன்டா அப்படி படுத்துறீங்க?
நான் வந்து கூட சொல்லி இடம் இல்ல.
புழு வரைக்கும் சண்டை போட்டுக்குவீங்க.
அம்மா நான் மாமா படுத்திருக்கேன். வேணும் பாரு.
பாத்துட்டேன், நான் தான் நீ பத்துருக்க. எப்ப பாரு ஒன்னா இருந்தா சண்டை போட்டுக்கிட்டேன். அங்கங்கேயும் தான் பிள்ளைங்க இருக்குது, இப்படியா இருக்குது? அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, இப்படியா இருக்காங்க?
ஆமா.
போன தூக்கி அடிச்சுக்கிட்டே
ம்.
உங்ககிட்ட கட்டி கட்டியே என் தொண்டையே மக்கி போச்சு.
எனக்கு தான்
ஏன் உனக்கு மக்கி போச்சா?
நீ
உங்கள்கிட்ட வாங்கி கொடுத்துக்கு மேலே முடியாது. என் அம்முக்குட்டி பர்த்டேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு என் அம்முக்குட்டி பர்த்டேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு வீடியோ வந்துட்டு நான் வைக்கிறேன். யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில், எல்லாத்துலேயும்.
நான் எடுத்த ட்ரெஸ்ஸு நான் போட்டுக்கணும். நீங்க எடுத்த ட்ரெஸ்ஸு
தீபாவளிக்கு போட்டுக்கோ.
அதான்.
வரும் வருஷம் வருஷம் ட்ரெஸ் எடுத்துக்கலாம். எதுக்கு வச்சுக்கிறேன்?
அப்ப கொச்ச கொச்சன்னு கிடக்கும்.
இருந்துட்டு போகுது, பரவாயில்ல.
அப்ப சின்ன வயசு ஞாபகமாவா?
ஆமாம், சின்ன வயசு ஞாபகமாக எல்லா ட்ரெஸ்ஸையும் வச்சுக்கோ,
ம். இப்ப யாரோ வந்தாங்கன்னா குடுக்கறதுக்கு தானே?
கொடுத்துக்கலாம். எந்திரிக்கிறது இல்லையா? இப்படி தொடர்ந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி?
ஆமா, தூங்கணும்.
தூங்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலைல எழுந்திரிக்கணும், தூங்கு. மூக்கு அடிச்சிச்சா?
ம்.
எல்லாருக்குமே இந்த சளி தான். கிளைமேட் மழையில வேறு நனைஞ்சிட்டேன். ஸோ சளி பிடிச்சிருச்சு. சரி, நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துடலாம் உனக்கு. டாக்டர்கிட்ட காமிச்சு. ஓ, என் பர்த்டே அன்றைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது.
என்ன கேக்கு?
சொல்ல மாட்டேன். சர்ப்ரைஸ்.
ரெண்டு கேக்கு தானே?
இல்லை, சர்ப்ரைஸ். அம்மா சர்ப்ரைஸ் அதை கேட்க வாங்கி நீ ஸ்கூல்லேருந்து வரும்போது அம்மா காமிப்பேன்.
சர்ப்ரைஸ் தான்.
ஆமாம்,
ஒரு டேபிள்ல வச்சு
சர்ப்ரைஸ் அப்படின்னு நான் காமிப்பேன் கேக்கை.
ஒளிஞ்சிரு.
கேக்கை பார்த்து நீ அப்படியே வா அம்மா இப்படி ஒரு கேக் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு கேளுவேன்.
அப்படி ஒரு கேக்கா?
அப்படி இருக்கும் கேக்கு.
கேக் வாங்க நானும் தான் கூட போவேன்.
ஆமாம்,
அம்மா,
வாரத்துக்குள்ளார கேக் இங்கே இருக்கும். நீ படு கம்முன்னு.
இப்படியே நான் சொல்ல போறேன் கேக்க பத்தி.
என்னது? ஆமாம்.
அப்படின்னா கேக்கு,
ஆ,
அப்படின்னா கேக்குது.
அப்படி என்ன கேக்கா? அதான் நான் கேக் வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எப்படி நான் சொல்லுவேன்?
ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எனக்கு கிஃப்ட் தருவாங்க. தந்தாலும் தருவாங்க, தராமையும் போவாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். கிஃப்ட் இல்லைன்னா என்ன? ஆதிசக்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க, அது போதும் தானே?
ஆனா எனக்கு கிஃப்ட்ல பேதி அன்னைக்கு ஏதோ எழுதி தருவாங்க.
கிஃப்ட்லாம் எதிர்பார்க்க கூடாது எப்பயும்.
தெரியும், ஆனா அவங்களே தான் தருவாங்க.
அவங்களே தருவாங்களா?
ஆமா.
ஆஹா. Hi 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 hi.
சாரி, இன்னைக்கு நான் லைவ் பேச முடியாது. ஸோ சைலண்ட் தான் live. I am so sorry. <laughs>
நான் என் பேர் எனக்கு லீவ் போடக்கூடாது இனிமேல்.
Raghubuddin Raghubuddin, I am so sorry. Live வச்சுருக்கேன், ஆனால் நான் பேசலை. என் பொண்ணோட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ லைவ் பேசினா கண்டிப்பாக திட்டுவாங்க. சரி, நேரலை அப்படியே இருக்கட்டும், நம்ம பேசிட்டு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் லைவ் வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாள் வந்து என்னால் லைவ் கனெக்ட் பண்ண முடியல அப்படின்னா லைவ்ல அப்படியே வச்சுட்டு தூங்கிடுவேன். அது அப்பப்போ நான் செய்யக்கூடிய ஒரு செயல். என்னை சேர்ந்த அனைவருக்கும் இது தெரியும். ஸோ நீங்கள் புதுசாக வரீங்க, அதனால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சாரி, மன்னிச்சிடுங்க. அப்போ எதுக்குங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து என்னுடைய அந்த 1 hour எதுக்கு அப்படின்னா வாட்சிங் ஹவர்ஸ்க்காக மட்டுமே. I'm so sorry.
அம்மா, ஸ்கூலுக்கும் கேக் கொண்டு போலாமா?
அதுக்குள்ளே வேண்டாம். நான் வந்துட்டு சர்ப்ரைஸை உடைக்க மாட்டேன், சர்ப்ரைஸை சொல்ல மாட்டேன். நீ படுத்துங்க,
ஸ்கூலுக்கும் கொண்டு போலாமான்னு சொன்ன கேக்கு.
அது நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஓகே,
சாயங்காலம் தான் கேக்கே வெட்டுவான்.
சாயங்காலமா லைட் வைக்கலாமா?
சரி, நைட்டு விட்டலாம்.
ஐயா,
எந்த நைட்டு?
நாளைக்கு நைட்டு.
நாளைக்கு லைட்டு.
இன்னைக்கு நைட்டாக கேக் என் கையில் இருக்கு கட்டுறதுக்கு. நாளைக்கு தான் கேக் வரும்.
நாளைக்கு சாயங்காலம் வெட்டலாம். ஏன்னா
சரி, இவ எப்படி நீங்கள் 3 பேர், நீயே இவ நான் 3 பேர் தான் சாப்பிட போகிறோம்.
ஸ்கூலுக்கு
அது எப்போ வெட்டுனா என்ன, வெட்டிக்கலாம்.
தாத்தாக்கு
தாத்தாவுக்கு
ஐஸ்கிரீம் கேக்கு உருகிடும்.
ஐஸ்கிரீம் கேக்காமா?
இல்லை.
அம்மா, ஐஸ்கிரீம் கேக்கா? அம்மா, ஐஸ்கிரீம் கேக்கா? அம்மா,
அமைதியாக நேரலை போட்டால்
ஐஸ்கிரீம் கேக்கா?
வாட்ச் வரலாம், இப்பொழுது வராது, அதெல்லாம் காலம் முடிந்து விட்டது.
கேக்கு கெட்டு போயிடும் எந்த கேக்கா இருந்தாலும்.
அம்மா, எங்க கேக்குமா?
பரவாயில்ல விடுங்க ப்ரோ, அந்த வாட்டு வரலாம், போட்டு விடுங்க.
சரி, சாயங்காலமே வைக்கலாம்
எப்போ வேணாலும் கேக்கு.
வீட்டுக்கு வந்தோன்னு. அப்ப இருப்பல்ல, இப்ப வீட்டுல இருப்பியா?
ஐயோ, உங்ககிட்ட பேசியே தொண்ட போதே.
தூங்கு, நாளைக்கு சீக்கிரமா எந்திரிக்கணும்.
அடே, நாளைக்கு பிறந்த நாளுக்கு எந்திரிக்கிறது இல்லையாடி? ஏன்டி இப்படி படுத்துற? தூங்கடி, தூக்கம் வரலையா உனக்கு? நாளைக்கு பிறந்த நாளுக்கு அந்த பிறந்த நாள் பிறந்த நாள் பிறந்த நாள் அந்த எதிர்பார்ப்புலேயே தூங்க வரல. ஆமா, எப்படி வரும்?
கனவுல பறந்த
அம்மா ஐஸ்கிரீம் கேக்கா? டேய் நாளைக்கு பாப்பாவுக்கு பர்த்டேடா. நாளைக்கு செல்லக்குட்டிக்கு பர்த்டே.
எல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க.
<laughs>
வீட்டு தெரியாது.
டேய் நல்லா இரு. நாளைக்கு உன் செல்லக்குட்டிக்கு பர்த்டேடா.
அது ஆடி.
அவன் முரளி வந்திருக்கான், முரளி மாமா.
ஐஸ்கிரீம் கேக் வாங்கிட்டோமா?
தூங்கு.
நாளைக்கு செல்லக்குட்டிக்கு பர்த்டே. சண்டே வந்துட்டு நம்ம குட்டி டிராகனுக்கு பர்த்டே, என் பையனுக்கு. இன்னைக்கு தான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
அதுவும் அழகா அழகா இருக்கும் ட்ரெஸ் எல்லாம்.
நாளைக்கு கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து நாளைக்கு யூடியூப்ல வீடியோவாக போடுறேன் பாரு, அந்த கேக் எப்படி இருக்குன்னு.
அம்மா, இன்னைக்கு எனக்கு பேட் நியூஸ்.
பேட் நியூஸ் தான்.
இன்னைக்கு என் கையை போட்டு நசுக்கிறாங்க, என்னை அடிக்கிறாங்க பத்து பத்துன்னு.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் பார்ப்பாங்க.
Advance wish happy birthday தங்கப்பிள்ளை.
என்னது?
வாழ்த்துக்கள்.
படுத்து தூங்கு.
Advance wish you happy birthday தங்கப்பிள்ளை.
Thanks.
Thanks Murali மாமா.
இப்ப எனக்கு நேரம் இல்லை, தூங்க போறேன்.
Thanks ஆம்பா. தூங்குமா. இந்த மழை வந்து எல்லாருக்கும் சளியத்தான் கொடுத்துருக்கு. குட்டி பாப்பா, உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா சாக்லேட் பிடிக்குமா?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும்.
தூங்கு.
நன்றி அம்மு, சோ கியூட்.
தூங்கு தூங்கு. நாளைக்கு சீக்கிரமா எழுந்திரிக்கணும்ல?
ஆமா,
வீட்டு தூங்கு.
எனக்கு தூக்கம் வரல.
தூக்கம் இல்லைன்னா தூக்க மாத்திரை போட்டு தூங்கு.
தூக்கம் வரலையா?
அவளுக்கு நாளைக்கு அந்த பர்த்டேங்கிற அந்த ஆர்வத்திலேயே தூக்கமே வரல. புலம்பிக்கிட்டே இருக்கா என் பொண்ணு. எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்குன்னு இல்லை, எனக்கு கூட
அம்மாங்களுக்கும்
சூடு.
ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். ஐஸ்கிரீம் பிடிக்கலன்னு சொல்றவங்க நான் இருக்க முடியுமா?
ஐஸ்கிரீம் ஜில்லுன்னு இருக்கும்.
ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, எனக்கு சாக்லேட்டும் ரொம்ப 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 பிடிக்கும்.
அம்மா, உங்க போன்ல சாக்லேட்ல கருப்பு பூச்சி இதை வச்சுதான் செய்வாங்களாம்.
பொய்.
பார்த்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
மைக்ரோஃபோனு மைக்ரோ இருக்குல்ல, அதை வச்சு பார்த்தாங்க.
சாப்பாடு திங்காத.
அப்போ இனிமேல் நம்ம சாக்லேட் சாப்பிட வேணாம், நிறுத்திடுவோம்.
குக்கரையில வெள்ளை பூச்சி.
அப்போ அதையும் நீ சாப்பிடாதீங்க, நிறுத்திடுங்க. நான் உங்களை குர்குரையாக வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
கேக்லயும் சாக்லேட் போடுவாங்க. அப்ப இது கேக் திங்காத.
அம்மா.
ஆ ஆமாம். அப்போ வந்து கேக் சாப்பிடாத, ஐஸ்கிரீம் சாப்பிடாத.
அது நான் சாப்பிடுவேன்.
தூங்கு. சரி தூங்கு.
அப்ப நீ காலையில் கூட தான் நீ முட்டாய் திங்க. நீ காலையில் கூட தான் முட்டாய் திங்க.
ஷோ தூங்க. எனக்கு இருக்கும் அக்கா பிள்ளைங்களே சமாளிக்க முடியாது. அக்கா பிள்ளைங்களே சமாளிக்க முடியாது. அதுபோல் நீயும் ஒரு பிள்ளை எனக்கு. எப்படி சமாளிப்பது என்று யோசிக்கிறேன் அக்கா. என்ன காப்பாத்து. நானும் சின்ன பிள்ளை தான்டா. I am also kid. எங்க 3 பேர்ல யார் குழந்தைன்னு சொல்லவே முடியாது.
நான் தான் குழந்தை.
ஆ, நீ எல்லாம் சின்ன குழந்தை, நான் வளர்ந்தும் குழந்தை.
நான் மூஞ்சி பார்த்தா தெரியாது போல இருக்கு.
ஏன்னா இல்லை, இன்னுமே எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், சாக்லேட் பிடிக்கும், கார்ட்டூன்ஸ் பிடிக்கும்,
ஓ, டைரி மில்க்கு, டைரி மில்க்.
உன் கூட சேர்ந்து விளையாட பிடிக்கும், உன் கூட சேர்ந்து கார்ட்டூன்ஸ் பார்க்க பிடிக்கும், உன் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு, சாக்லேட் சாப்பிட்றதுக்கு.
எழுதுறதுக்கு கூட கண்டிப்பேன்.
ஆமாம், எல்லாத்துக்குமே உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னா அப்போ நானும் வந்து கிட்டு தானே.
ஆமா.
ஆ, குட்டிமா உன் நேம் என்ன?
ஆதிசக்தி.
ஆதிசக்தி.
ஒவ்வொருத்தங்க நீ தெரியலன்னா உன் பேர் என்னன்னு கேட்பாங்க தானே?
ஆமா.
அம்மா, எப்படி நம்ம தூங்கணும்?
ஷோ, ஆதிசக்தியா? அதிசக்தி இல்லடா, ஆதிசக்தி.
சக்தி.
ஆதிசக்தி.
ஆதி ஷாயிக்தி. கரெக்டு தானே?
கரெக்டான.
என் பேர் எனக்கு தான் தெரியும்.
சரி, good night,
Fridge.
sweet dreams.
ஆதிசக்தி உன் பொண்ணு பரவாயில்ல. ஆதிசக்தி உன் பொண்ணு பரவாயில்ல. Thank you so much தம்பி. ஏய், பல்லு எதுக்கு நான் கடிக்கிற? அடிச்சு போடுவேன். தூங்க.
எல்லா பல்லும் வந்து அந்த புழுக்கள் மாறிக்குமா?
ஆமா சாமி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சு. நான் சொல்லித்தரேன், நீயே சரியா படிச்சுக்கோ ப்ளீஸ்.
தமிழ் அப்பனி.
சொல்லித்தரேன், நீயே சரியா படிச்சுக்கோ. சரிடா சரிடா, இதுமே அழுவாதடா, ஓடுறா ஓடுறா. அக்கா குரலே மாறி போச்சுடா. ஒரு சளி பிடிச்சது, மொத்த வயசும் போச்சு. தமிழ் நல்லா படிக்கிற பாப்பா. என் ஐடி தனிமைன்னு நல்லா படிக்கிற. யாரு இவ படிச்சாளா? புழுக்காதரா அந்த பொண்ணுதான் ஆளாக போதா? படிச்சது நானு, அவளா உனக்கு? ஆனா எழுத்து கூட்டி படிப்பா.
எழுத்து ஏழு எட்டு எழுத்து.
சரி.
கரெக்டா?
ம், கரெக்டா.
ம்.
அம்மா ஒரு விடியாச்சும் இருக்க. அம்மா ஆமா.
அம்மா ஆமாவா?
நம்ம ஒன்று சொன்னோம்னா ஆமா ஆமான்னு சொல்லுவோம்ல, அதான்.
இப்ப என் அக்கா பொண்ணு கூட விளையாட ஆசை. ஜாலியா விளையாட யார் வேணானா?
Paper scissor.
பேசக்கூடாது. தூங்க. தூங்க. நீ தூங்க. நான் தூங்க மாட்டேன். நீ தூங்கு. பிறநாள் சீக்கிரம் எந்திரிக்கணும். தூங்கு. நாளைக்கு காஃபி டீலாம் கிடையாது. நாளைக்கு வெஜிடபிள் பிரியாணி.
I love you அம்மா, ஃபோன் எடுங்க. I love you அம்மா, ஃபோன் எடுங்க.